ஒரு காலத்தில் மனித உலகில் யாருக்கும் தெரியாமல் நடந்த ஒரு அதிசய கதை. காசி பகுதியில் வசித்த ஒரு பெண் பக்தை, அவளின் பெயர் மாதங்கி. அவள் தினமும் ஏழைகளுக்குச் சாப்பாடு வழங்கி பர்வதியை தினமும் மனதார வழிபட்டு வந்தாள். ஒரு நாள் அவள் பூஜையில் இருந்தபோது பர்வதி தேவி திடீரென அவளுக்கு காட்சி தருகிறாள். மாதங்கி வியப்போடு கண்ணீர் விட்டாள். அம்மா, என்ன பாக்கியம் இது! பர்வதி நிதானமாகச் சொல்கிறாள். மாதங்கி, உன் பக்திக்கு பதில் நான் உனக்கு ஒரு அரிய வரம் தரப்போகிறேன். ஆனால் அது உனது வாழ்நாளையே மாற்றிவிடும். மாதங்கி தயக்கமின்றி அவ்வரத்தை ஏற்கின்றாள். பர்வதி ஒரு புனித பாத்திரத்தை அவளுக்கு கொடுக்கின்றாள். அந்த பாத்திரம் எதையும் நிரப்பிக் கொண்டே இருப்பது. அது எந்த அளவுக்கு எடுக்கினாலும் காலியானதே இல்லை. மாதங்கி மகிழ்ச்சியில் அனைவருக்கும் சாப்பாடு வழங்க ஆரம்பிக்கிறாள். காலப்போக்கில் அந்த பாத்திரம் தேவையற்ற ஆசைகளை ஏற்படுத்துகிறது. மக்கள், அரசர்கள், சாமியார்கள் அனைவரும் அதை எதிர்க்கிறார்கள். இந்த பாத்திரம் ஆபத்தானது, அதை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். மாதங்கி அதை காப்பாற்ற பர்வதி தேவியை மீண்டும் அழைக்கிறாள். பர்வதி வெளிப்படுகிறாள். மாதங்கி, இந்த வரம் உனக்கே பொருந்தியது, உலகத்துக்கு அல்ல. மாதங்கி ஒப்புக்கொள்கிறாள். அவள் தனது கடைசி முறையாக அந்த பாத்திரத்தை நிலத்தில் புதைத்துவிட்டு தன்னோட ஆசையற்ற வாழ்க்கையை தொடர்கிறாள். கதை இங்கே முடிகிறது என்று நீங்கள் நினைத்தீர்களா? இன்று வரை அந்த பாத்திரம் பூமியின் அடியில் புதைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. அதை யாராவது மீண்டும் கண்டுபிடிக்கப் போகிறார்களா? அந்த கேள்வி உங்கள் மனதில் தோன்றினால் அடுத்த பயணத்திற்கு தயார் இருக்கிறீர்களா?